பொதுவா சிலைகள் வைத்து நாம் வழிபடுது அப்படின்னு சொல்ல கேட்டோம்னா, ஒரு 6 இன்ச்சு அளவு இருக்குது இல்லையா, அதை தாண்டிய விக்கிரகங்கள், சிலைகள், அது சித்தர்களுக்குன்னு சொல்ல வரல. விநாயகராக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், வாராகியாக இருக்கட்டும், பாலாம்பியாக இருக்கட்டும், நீங்கள் விருப்பப்படக்கூடிய எந்த தெய்வத்தினுடைய விக்கிரகமாக இருக்கட்டும், அல்லது சித்தர்களுடைய உருவமாக இருக்கட்டும், 6 இன்ச்சுக்கு மேல போயிடுச்சு அப்படின்னாவே அந்த இடத்துல நீங்கள் சாஸ்திரத்திற்கு கட்டுப்பட்டாக வேண்டும்.
ம்.
6 கால பூஜை பண்ணணும், நெய்வேத்தியம் வைக்கணும், அதற்கு உண்டான அனுஷ்டான பிரகாரம் நாம் வழிபட்டே ஆக வேண்டும். அப்ப நான் என்னுடைய கஸ்டமர்கள்ட்ட நான் என்ன சொல்ல, விக்கிரகம் வைக்காதீங்க. ஏன்னா திடீர்னு ஒரு 4 நாள் வெளியூர் போவீங்க, அல்லது வேறு விதமான காரணங்கள் இருக்கும். அப்ப 6 கால பூஜை அந்த இடத்துல பண்ண முடியாது. அப்ப உருவப்படங்கள் வைக்கலாம்,
ஓ! ஃபோட்டோ வச்சுக்கலாம்.
போட்டோ வைக்கலாம். இல்லை நான் இன்னும் தீர்க்கமா ஏதாவது பண்ணணும்னா யந்திரங்கள் வைக்கலாம். ஆனா சித்தர்களுக்கு எந்திரம் கிடையாது. சித்தர்கள் தான் எந்திரங்களை உருவாக்கினார்கள். இப்ப எந்த கோவில்ல போய் நீங்க அந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும்னாலும் அந்த மூலஸ்தானத்திற்கு கீழே ஒரு யந்திரம் ஒண்ணு பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இந்த கருவூரார் சித்தர்ல இருந்து, போகர்ல இருந்து, புலிப்பாணியில இருந்து, அகத்தியர்ல இருந்து எல்லாருமே பண்ணியிருக்கிறாங்க. ஆனா சித்தர்களுக்குன்னு எந்திரத்தை யாரும் கொண்டு வரல, அது கிடையாது. ஆனா தெய்வங்களுக்கு உண்டான எந்திரங்கள் இருக்கு. நீங்கள் கேட்டது சித்தர்களுடைய உருவத்தை வைக்கலாமான்னு கேட்டீங்க. உருவத்தை புகைப்படமாக வைத்து நீங்கள் வழிபடலாம்.
ஓகே.
விக்கிரகமாக வைக்கணும்னு சொன்னா அந்த சாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு தான் நீங்கள் செய்ய வேண்டும்.